ஆனா ராமருக்கு என்ன அழகுன்னா, ஆபரணம் தரிக்கும் போது அழகனாம், ஆபரணத்தை களைந்தால் மிக மிக அழகனாம். அதனால அவன் சுந்தரன். சுந்தரனான ராமன் சுந்தரியான சீதைக்கு சந்தேஷத்தை அனுப்பினார். அந்த மெசேஜ் எப்படி இருந்தது? நிறைய பெரியவாளும் வந்திருக்கள், ஓரளவுக்கு 15லேருந்து 35 வயசுல இருக்கக்கூடிய வாளும் வந்திருக்கள். இப்ப ரெண்டு வார்த்தைகளுக்கு வித்தியாசம் உண்டுன்னு இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எனக்கு உபதேசம் பண்றா. இப்போ ஒரு பிள்ளை பொண்ணுகிட்ட கேட்கிறார், can we talk அப்படின்னா இதை மேல ப்ரொசீட் பண்ணி கல்யாணம் வரைக்கும் கொண்டு போலாமான்னு அர்த்தம். We need to talk அப்படின்னா என்ன, வேண்டவே வேண்டாம் சுவாமின்னு அர்த்தம் இல்லையா? இந்த can we டாக்கும் we need to டாக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஒரு மெசேஜ்ங்கிறது can be consoling as well as devastating. இப்ப ராமர் சொல்லலாமோனோ, Sita, destiny brought the both of us together. We have been a wonderful couple. But now fate says that you have to be in a different place and so should I. I will miss you a lot, Sita. I will keep praying for your welfare and well-being wherever you are. I'll miss you loads. அந்த மெசேஜ்ல என்ன, வருவேனே இல்லையே, நான் பாட்டுக்கு போயிடுறேன், நீ லங்கையிலேயே இருந்துரு அப்படின்னு தானே அர்த்தம். ஆனா அவர் அமிச்ச மெசேஜ் இல்ல, கவலைப்படாத நான் வந்துட்டே இருக்கேன் இல்லையா? அந்த மெசேஜுங்கிறது எவ்வளவு முக்கியம் பாருங்க. நாங்க 2017ல 17லயோ 18லயோ மறந்து போயிடுது, யாத்திரையா போகும்போது முக்திநாத்துக்கு போயிருந்தோம். அது ரெண்டாவது தடவை முக்திநாத். முக்திநாத் அது நம்ம போகும்போது ஒரு 2 5 10 பேர் இல்லை, 120 பேரோ 130 பேரோ போயிட்டோம். அது எங்கேயோ 26,000 அடிக்கு மேலே ஏதோ ஒரு இடம். பெருமாள் வந்து கலையும் கரியும் பரிமாவும் திரியும் காணம் கடந்து போய் சிலையும் கணையும் துணையாக சென்றான் வென்றி செருக்களத்து மலைகொண்டலை மீது அணை கட்டி மலைநீர் கொண்டு வாழறக்கர் தலைவன் தலை பத்து மருத்துகந்தான் சாளக்கிராமம் அடை நெஞ்சேன் அராழ்வர். எங்கேயோ இருக்கார். இங்கேருந்து டெல்லி போய், டெல்லியிலேருந்து காட்மாண்டு போய், காட்மாண்டுலேருந்து போக்ரா போய், போக்ராலேருந்து ஜும்சும் போய், ஜும்சும்லேருந்து ராணி போவா போய், ராணி போவாலேருந்து ஒரு குதிரையில உட்காந்து போனோம். அது பாவம் குதிரையா என்னன்னு அது பாவம் தெரியாது. அதை நம்ம தூக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். அது ரொம்ப வீக்கா இருக்கும். அது ஓரத்திலேயே போகும். அது வந்து நேபாள் குதிரை, டிராஃபிக் ரூல்ஸே தெரியாது அதுக்கு. அது ஓரத்திலேயே போகும். கீழே மேலே போனாலும் பெருமாள் வைகுண்டம், கீழே விழுந்தாலும் வைகுண்டம் தான்.
அந்த மாதிரி ஒரு நிலைமை போயிட்டு இருப்போம். இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்க பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு 160 பேரும் வந்து உபன்யாசம் எல்லாம் கார்த்தால நாராயணி உபன்யாசம் கேட்டுட்டு கீழே போறோம். அங்க போனா வண்டியெல்லாம் நிக்கிறது, எங்கேயோ மேல எல்லா வண்டியும் ஒண்ணுத்துக்கு பின்னாடி ஒண்ணு நிக்கிறது. சரி என்ன அப்படின்னு பார்த்தா அவ சொல்லிவிட்டா ஒரு பாலம் உடஞ்சு போயிடுத்து அப்படின்னா, ஏதோ நாளைக்குள்ள சரிப்படுத்து. இல்ல சார் எங்க ஊர்ல எல்லாம் 1.5 மாசம் ஆகும்னுட்டா. பின்னாடி இருக்கமா என்கிட்ட சார்பிட்ரேட் இவ்வளவுதானே இருக்கு அப்படிங்கிறார் அவர். அவருக்கு சாப்பிட வேண்டிய மாத்திரை கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்கு, அங்க கடையெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னதான் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்குள்ள இப்படி எல்லாம் நாங்க நினைச்சு பார்க்கறதுக்குள்ள மேலேருந்து கல்லா விழுறது. அவ என்ன சொல்றான்னா இன்னும் கொஞ்ச நாளையில லேண்ட்ஸ்லைட் ஆயிடுங்கிறா. அங்க பின்னாடி இருக்க மாமாவோட பேத்திக்கு அடுத்த வாரம் அரங்கேற்றம், அதனால அவர் அதுக்கு போகணும்னு நினைக்கிறார். ஸோ அதனால இது ஒரே குழப்பமா இருந்தது. அப்புறம் நாங்க என்ன பண்ணோம், ராத்திரி ஒரு இடத்துல அப்படி நடந்து நடந்து நடந்த கால்கள் நொந்தவோ நெடுங்கஞால மேலமாயின்னு ஒரு இடத்துல போய் நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு மெசேஜ் எல்லாம் போட்டு நமக்கு தெரிஞ்ச ஆப்தாளெல்லாம் கூட்டு கொஞ்சம் எங்களை காப்பாத்துங்கன்னு சொன்ன உடனே அடுத்த நாள் கார்த்தால ஒரு மெசேஜ் வந்தது, நாங்கள் வருகின்றோம். அப்பதான் ஒரு ஆஸ்வாசம். அப்பதான் நினைச்சேன் சீதைக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா, ஹனுமானை விட்டு சொல்ல சொன்னாரே நான் வரேன் அப்படின்னுட்டு. அப்ப அனுப்பின மெசேஜ் ராமருடையது, சுந்தரன் வாங்கிண்டவள் சீதை சுந்தரி, சொல்லப்பட்ட விஷயமும் சுந்தரமான விஷயம், அவள் இருப்பது இலங்கையில், லங்கையும் சுந்தரம், அதை எடுத்து சென்ற ஹனுமானுக்கு பெயர் சுந்தரன். அதனால அந்த அந்த வியாக்கியாத்தா சொல்றார், சுந்தரனான ராமன் கிட்டேந்து சுந்தரியான சீதை வரைக்கும் அழகான சுந்தரமான சந்தேஷத்தை எடுத்து சென்ற சுந்தரமான கபி இருந்தா இந்த காண்டத்துக்கு ஏன் சுந்தர காண்டம்னு பேர் வைக்க கூடாதுன்னு கேட்டார். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த காண்டம் சுந்தர காண்டம். இதுல சுந்தர காண்டத்தை நீங்கள்லாம் ஏறக்குறை கரைச்சு குடிச்சவா. இப்ப வால்மீகிக்கே டவுட்னா உங்ககிட்ட கேட்பார். அந்த அளவுக்கு சுந்தர காண்டத்தை கரைச்சு குடிச்சவா நிறைய பேர் இருப்பேள். புதுசா நான் ஒன்றும் சொல்லிட போறது இல்லை, எல்லாம் மகான்கள் சொன்னதுதான். ஆனா அதை கொஞ்சம் எப்படி நம் வாழ்க்கையில் அதை நம்ம கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம், ரிலேட்டபிள் ஆக்கலாம்ங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நான் பண்றேன். முதல் விஷயம், ஹனுமானின் பிறப்பு எப்படி இருக்குங்கிறத ரெண்டு பாகங்கள். கிஷ்கிந்தா காண்டத்தின் முடிவு, சுந்தர காண்டத்தின் உபோத்காத்தம், உத்தர காண்டம், மூன்று இடங்கள்ல ஹனுமான பத்தி சொல்லியிருக்கு. அதுல சூரிய தத்தவர ஸ்வர்ணஹ சுமேரூர்நாம பர்வதஹ யத்ர ராஜ்யம் பிரசாஸ்தஸ்ய கேசரி நாம வை பிதா. இந்த 1700s 1800sல வந்த ஆங்கிலேயர்கள்லாம் என்ன பண்ணி விட்டான்னா, அவ ஏதோ என்ன எண்ணம்னு தெரியல, அது என்னவோ ராமாயணத்தை சாகுந்தலத்தெல்லாம் இங்கிலீஷ் படுத்தணும்னு ஆரம்பிச்சா. We cannot always say that people did it with a bad intent. ஆனா அதுல ப்ராப்ளம்ஸ் வந்துடுத்து. இந்த லிட்ரல் டிரான்ஸ்லேஷன்ல என்ன எடுத்து, பொதுவா அவ புரிஞ்சுட்டது என்னன்னா, ஹனுமான் வாலி சுக்ரீவாள்லாம் குரங்கு வானரம், அதை பத்தி ரொம்ப விசாரமா பண்ணல.
ஆனா ஹனுமானுடைய அப்பாவை பத்தி சொல்லும்போது கேசரி நாம வைப்பிதான் வந்துடுத்து. உடனே அவ வந்து ஒரு சம்ஸ்கிருத புலவர்கிட்ட எல்லாம் கேட்டு கேசரின்னா லயன் அப்படின்னு வச்சுட்டு father who is a lion அப்படின்னு இருக்கும் டிரான்ஸ்லேஷன். அது பிராக்கெட்ல கொஸ்டின் மார்க் போட்டிருப்பா. அவளுக்கு என்னன்னா கேசரினா ஒரு சிம்ஹம், பிள்ளையோ குரங்கு. இப்போ சரியான ஒரு சிங்கத்துக்கு குரங்கு பிறக்குமா? கேசரின்னு சொன்னது பொதுவா அந்த இடத்த சிம்ஹம்ங்கிற அர்த்தத்துல இல்ல, வானர கூட்டத்துல அவர் கேசரி, அவர் வானரங்கள்ல சிம்மமே ஒழிய நிஜம் சிம்மம் கிடையாது. எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா இதுல எல்லாம் தான் கொஞ்சம் நம்ம அடிபட்டு போயிட்டோம். ஒண்ணுமே இல்லை. இப்போ ருக்மிணி தாயார் தசமஸ்கந்தத்துல ஒரு 7 ஸ்லோகங்கள் எழுதி அனுப்புறா. அதுவும் பாகவதத்துல ரொம்ப பிரசித்தம், ருக்மிணி சந்தேஷம்னு பேர். ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர ஸ்ருண்வதாந்தே நிர்விஷ்ய கர்ண விவரைஹி ஹரதோங்கதாபம் ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலார்த்தலாபம் த்வய்யச்சுதா விஷதி சித்தமபத்ரபம் மே காத்வா முகுந்த மஹதி குலசீல ரூப வித்யாவயோத்ரவிணதாமபிராத்மதுல்யம் தீராபதிம் குலவதீன விரணீத கன்யா காலே நிருசிம்ஹ நரலோக மனோபிராமம். காலே நிருசிம்ஹான்னு கிருஷ்ணரை சொல்றா. அப்ப நிருசிம்மன்னா நிருசிம்மனை சொல்லல, நரர்களினுள் நரகோஷ்டிக்குள்ளே சிம்மத்தை ஒத்து இருக்கக்கூடிய கிருஷ்ணான்னு அர்த்தம். அந்த மாதிரி வானர கோஷ்டிக்கு மத்தியத்தில் வீரியத்தோடு இருந்தவராம் இந்த கேசரி. அதனால அந்த கேசரிக்கு அஞ்சனா என்கின்ற பெண்ணோடு திருமணம் நடக்கின்றது. அப்சர அப்சரசாம் சிரேஷ்டா விக்யாதா புஞ்சிகஸ்தலா அஞ்சனா இதி பரிக்யாதா பத்னி கேசரிணோ ஹரேஹேன்னு ஸ்லோகம் ராமாயணத்துல. அதாவது முற்காலத்தில் அவள் ஒரு அப்சர ஸ்திரியா இருந்தா, புஞ்சிகஸ்தலான்னு பேரு. அவளுக்கே பிற்காலத்தில் அஞ்சனா ஏதோ ஒரு சாபவசமாய் அஞ்சனாவாக பிறக்கின்றாள். அஞ்சனாவுக்கும் வானர கூட்டத்துல ஒரு சிம்மம் போல் இருந்த கேசரிக்கும் கல்யாணம் நடக்கிறது. புத்திரபாகியம் வேணுங்கிற அபிலாஷை, இச்சை, நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும் என்பது ஆசை. அதனாலதான் குழந்தையை எழுப்பும் போது கூட விஸ்வாமித்திரர் என்ன சொல்றார், கௌசல்யா சுப்ரஜாராம, கௌசல்யா ஈன்றெடுத்த நல்ல பிள்ளையே எழுந்துக்கோ. பிள்ளை எல்லாருக்கும் தான் இருக்கு, அந்த நல்லங்கிற விசேஷித்த சொல் சில பேருக்கு தானே அமையிறது. அதனால இந்த இடத்துல சொன்னார் நல்ல பிள்ளையே எழுந்துக்கோ. அந்த மாதிரி நல்ல பிள்ளை வேணும் என்கின்ற அபிலாஷை சிவபெருமானை பிரார்த்தித்ததாக சில புராணங்கள் சொல்றது. வாயுவின் அம்சமாய் சிவபெருமானுடைய ருத்ராம்சமாய் ஒரு குழந்தை தோன்றியதாம். அதற்கு என்ன பேர் வச்சிருப்பான்னு நமக்கு தெரியல. ஏறக்குறைய இந்த திலகத்தை வச்சு வியாக்கியானத்தை வச்சு பார்த்தா சுந்தரன்னு பேர் வச்சிருக்கணும். விஞ்சி போனா கே சுந்தர் இல்லையா, கேசரி பிள்ளை இல்லையா, கே சுந்தர்னு பேர் வச்சிருக்கணும். ரொம்ப க்ஷேமமா இருந்தா ரொம்ப நன்னா இருந்தது, சுட்டியா இருந்தது குழந்தை. ஏன்னா வாயுவினுடைய சக்தி அதுக்குள்ள இருக்கு. டக்குன்னு மத்த வானரங்கள் வந்து தாவக்கூடிய சக்தியை விட இந்த குழந்தைக்கு தாவக்கூடிய பலம் அதிகம். அதனால தாவிண்டே இருக்கும். இந்த குழந்தை ஒரு நாள் என்ன பண்ணி விட்டான், உதிக்கின்ற செங்கதிர், அபிராமி அந்தாதியில சொல்றார் இல்லையா, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கடி மென்கணி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே என்பது பாடல். உதிக்கின்ற செங்கதிர், அதாவது சூரியோதயம் ஆவதற்கு பூர்வம் ஆவது அருணோதயம், கொஞ்சம் செக்கச்சவேல்னு இருக்கும். இந்த சிந்தூரா அப்படின்னு ஒரு பழம் உண்டு, அதுல பார்த்தேன்னா கொஞ்சம் ஷாப்பா இருக்கும், கொஞ்சம் மஞ்சளா இருக்கும். சிந்தூராருண விக்கிரகாம் சொல்றோம் இல்லையா, ஒரு அளவுக்கு சிந்துர செம்பொடி போல் திருமாலிருஞ்சோலை எங்கும் இந்திரகோபங்களே எழுந்து பறந்திட்டனவாம் மந்தர நாட்டி என்று மதுரகோதுஷாரு கொண்டு சுந்தரத்தோளுடையான திருமாலிருஞ்சோலை கள்ளழகர ஆண்டாள் பாடுறா. சிந்துர செம்பொடி, அது ஒரு மாதிரி செக்கச்சவேல்னு இருக்கும். அந்த அருணோதயம் முந்தா நேத்து ஞாபகம் இருக்கான்னு தெரியல, இந்த சூரியனுக்கு சாரதி அருணன், அருணன்னாலே செக்கச்சவேல்னு இருக்கக்கூடியவர். அதனாலதான் even before you see the sunrise, அது செக்கச்சி வந்தது வானம் தானே அவர் படமெல்லாம் எடுக்கிறார். அந்த செக்கச்சி வந்திருக்கு வானம், அதுக்கு அருணோதயம்னு பேரு. அதுக்கப்புறம் சூரியோதயம் ஆச்சுன்னா சூரியன். அப்போ அருணன் சூரியன், இதை பார்த்துட்டு அந்த குழந்தை என்ன நினைச்சுன்னா, அது தயிரிஞ்சாதம் சாப்பிட்ற குழந்தை. இப்போ என்ன எடுத்து நான் வந்து டெல்லியில ரொம்ப ஆப்தாள் கூட்டு வசந்த் குஞ்ச் அப்படிங்கிற இடத்துல ஒரு கோவில், அந்த இடத்துல அடியன் வந்து ராமாயணம் சொன்னேன். அவ இங்கிலீஷ்ல சொல்லிடுங்கோ அப்படின்ட்டா. அதனால சொல்லின்னு வந்தேன். நிறைய ஹிந்தி பேசக்கூடிய ஆஸ்திகர்கள் வந்து கலந்துண்டா. அதுல சொல்லும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு சொல்ற மாதிரி தான் சொன்னேன், ஹனுமான் வந்து while he was having curd rice அப்படின்ட்டு பாதி பேர் எழுந்து போயிட்டா. அவன் கேட்டேன், கர்ட் ரைஸ் மேல இவாளுக்கு இவ்வளவு துக்கமா கோபமா? அப்புறம் ஒருத்தர் கூட்டு கேட்டேன், அப் மத்ராசி ஹோ, நீங்க வந்து தெற்கு தீயர், சும்மா சும்மா தயிரிஞ்சாதம் ஜாட்டார்னு சொன்னேன், அவர் ஏன் சப்பாத்தி சாப்பிட்ருக்கப்படாது அப்படின்னா. நான் சொன்னேன், அப்படி இல்லை, அவர் வந்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். ನಾವು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಮಜ್ಜಿಗೆ ಅನ್ನ ಅಂತ ತಗೋತೀವಿ, ನಮ್ಗೆ ಏನು ಅದರಲ್ಲಿ ಲೋಭ ಇಲ್ಲ, அதனால நல்லா மಜ್ಜಿಗೆ ಅನ್ನ தான் சாப்பிட்டுருப்பாருன்னு சொன்னேன். அதனால நல்ல தயிர்ஞ்சாதம் சாப்பிடலாமே அப்படின்னு. எதுக்கு இது சொல்ல வந்தேன், பாகவதத்துல கூட கிருஷ்ணர் தயிர்ந்தாதம் சாப்பிட்டதா தான் ஸ்லோகம் இருக்கு. பிப்ரத்வேணும் ஜட்டரபட்டய ஸ்ருங்கவேத்தியே கக்ஷே வாமே பாணம் மசுரள கபளம் தான் இருக்கு. மசுரள கபளம்னா பால்ஸ் ஆஃப் கர்ட் ரைஸ் தான் சாட்டாருன்னு தான் இருக்கு. அதனால இப்ப ஹனுமான் தயிர்ஞ்சாதம் சாட்டார், அஞ்சனாதேவி ஊட்டி விட்டுட்டு இருந்தா. இந்த தயிர்ஞ்சாதத்துக்கு கிட்டத்தட்ட மோக்ஷானுபவம் மாதிரி தான் மாம்பழத்தை தொட்டுக்கிறது.
தைரிஞ்சாதத்துக்கு பல பேர் மாம்பழம் தொட்டுப்பா. அதாவது அதை தொட்டுன்ட்டு அதை சாப்பிட்டோம்னா நமக்கு மோட்சம் கூட வேண்டாம். இச்சுவை தவிரல யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன். அதாவது தயிர் சாதத்தை பார்த்தா லீலா விபூதி தெரியுது. அந்த மாம்பழம் வந்து HbA1c 9க்கு போயிடும். அதை பார்த்தா ஷார்ட்டா வாத்தியாரை கூப்பிட வேண்டியதுதான். அதனால அந்த அளவுக்கு இருக்கு. அதனால ஹனுமானுக்கு ஊட்டி விடணும். திருத்தாயார் ஊட்டி விட்டுன்னு இருக்கா, ஊட்டி விடணும் பொதுவா. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆயிடுத்து, மாம்பழம் கிடைக்கல. அப்ப அந்த மரத்துக்கு பின்னாடி உதிக்கின்ற சூரியனை பார்த்து கொடுத்து ஒரு மாம்பழம் நினைச்சு கொடுத்தான். பாலார்க்க பிம்பமு பலமணி பட்டினர் அன்னமாச்சாரியர். உதிக்கின்ற சூரியனை பார்த்துட்டு பழம் நினைச்சார். பாலார்க்க பிம்பமு பலமணி பட்டின ஆலரி சேதல ஹனுமந்த தூனரி பிரம்மா துலச்சேவரமுలు ஒலிச்சே கொனினா ஓ ஹனுமந்த மங்க புதி ஹனுமந்த. அந்த ஹனுமான் அதுதான் யுக சஹஸ்ர யோஜன பரு பானு லீல்யோதாஹி மதுர பல ஜானு. அங்க எங்கோ இருக்கின்ற சூரியனை நீ பழம் என்று நினைத்தாய் என்னர். இவர் தாவ விட்டார். அம்மா சொன்னா, ಹೋಗ್ಬೇಡ್ವೋ ಕಣೋ, ಯಾಕೆ ಹೋಗ್ತಾ ಇದೀಯಾ நீனு, எந்த பக்கம் போற அப்படின்னா. அதுக்குள்ள அந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு கலக்கம். இந்த குழந்தை வந்து தாவி தாவி பறந்து பறந்து வரத பார்த்தா ஒருவேளை நம்ம பதவிக்கு ஏதா ஆயிடுமோ அப்படி நினைச்சு இந்திரன் கையில இருந்த வஜ்ராயுதம், அதை நீங்க வந்து இத கதாரூபேண பார்த்தா வஜ்ராயுதம், அதை வந்து நம்ம கொஞ்சம் ஜியலாஜிக்கல் எஃபெக்டோட பார்த்தோம்னா தண்டர் போல்ட். அதனாலதான் பொதுவா சொல்லுவா, மின்னல் அடிச்சா பார்க்காதே உள்ள வந்துரு அப்படின்லாம் சொல்லுவா. அந்த குழந்தைக்கு பட்டுதான் வாம ஹனுஹு, இந்த ஜால லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஜால பட்டுடுத்து. அது எந்த அளவுக்கு அந்த தண்டர் போல்ட் பட்டுதுன்னா அந்த குழந்தை அன்கான்சியஸா கீழே விழுந்துடுத்து. அத்யாஹம் பர்வகாலே தூ ஜிகுக்ஷுஹு சூரியமாகதஹ யதான்யோ ராஹுராசாத்ய ஜக்ராஹ சஹசா ரவிம் ஏவமாதாவமானம் தூ நாதி க்ருத்த சசீபதிஹ ஹஸ்தாந்த தாந்த விமுக்தேன குலிஷேனாப்யதாடயத் ததோ கிரௌ பபாதேஷ இந்திர வஜ்ராபிதாடிதஹ பதமானஸ்ய சைத்யஸ்ய வாமோ ஹனுரபஜ்யத. வாமோ ஹனுஹு, இந்த ஜா லெஃப்ட் சைடு ஜா வாமோ ஹனுர் அபஜ்யத, அந்த இடத்துல அடிபட்டுதான், அடிபட்டு குழந்தை கீழே விழுந்துடுத்து. வாயுவால தாங்க முடியா, என்னுடைய அம்சம் குழந்தையா பிறந்திருக்கு, இதை எப்படி இந்திரன் அப்படி செய்யலாம், இவனுக்கு அடிபணிந்த மக்களுக்கு நான் என்ன கஷ்டம் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு, இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லையா விஞ்ஞானத்துல 20.02% ஆக்சிஜன் இருக்குன்னு, அதை 19 ஆக்கிட்டார். எல்லாருக்கும் வீசிங் ப்ராப்ளம் வந்துடுத்து, மூச்சு விட முடியல. எல்லாரும் போய் இந்திரன் கிட்ட விண்ணப்பிச்சா, எல்லாரும் இந்திரன் பிரம்மா கிட்ட போய் சொல்ல, வாயு கிட்ட பிரார்த்திக்க, அவர் மறுபடியும் ஆல்ரெடி மறுபடியும் லெவலுக்கு கொண்டு வந்துட்டார்.
அப்ப வந்த தேவர்கள்லாம் இந்த குழந்தையை அனுகிரகிக்க வேண்டும்னு ஒத்தரொத்தரா ஒரு ஒரு வரம் கொடுக்க ஆரம்பிச்சா. அப்ப இந்திரன் சொல்லிட்டார், என்னுடைய ஆயுதம் ஒண்ணு பண்ணாது, நான் இவனுக்கு அனுகிரகம் பண்றேன். ஒத்தரொத்தரா ஒரு ஒரு அனுகிரகம் கொடுத்துன்னு வந்தா பிரம்மா சொல்லிட்டார், பிரம்மாஸ்திரமே இவனை ஒண்ணு பண்ணாதுன்னு விட்டார். கடைசியா சூரியன் லைன்ல நின்று இருக்கார். அவருக்கு என்ன கொடுக்கறதுனே தெரியல. இந்த முதல் நாள் இந்த 1ஆம் கிளாஸ், 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ்ல எல்லாம் டீச்சர் என்ன பண்ணுவோம், முதல் 2-3 நாள் பாடமே எடுக்க மாட்டார். அந்த குழந்தைகளை பார்த்து நீ என்ன ஆக போற, என்ன ஆக போறேன்னு இதே கேள்வியை கேட்டுட்டு இருப்பா. அதுவும் நம்ம ரொம்ப உயரமா பின்னாடி உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோ, எல்லாம் சொல்லிடும் engineer engineer engineer, doctor doctor doctor, சம்பந்தமே இல்லாம சொல்லும். அதுக்கு 2 + 2 4 வராது, இன்ஜினியர் ஆகும்னு அது சொல்லிட்டு இருக்கோம். கடைசியா நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாது. அதனால ஏதாவது ஒண்ணு சொல்ற மாதிரி எல்லாரும் வரம் கொடுத்துட்டா. சூரியன் சொல்லிட்டார், நான் என்னென்ன வரம் கொடுப்பேன், நானே ஓடின்னு இருக்கேன். ஞாபகம் வச்சுங்கோ, astronomically in the solar system sun is at the center and the planets that we all know, we all study, go around the sun. ஆனா astrologically நம்ம வந்து எர்த்தை சென்டரா வச்சுப்போம். சென்டர்னா என்னன்னா, நம்ம கான்டெக்ட்ல இருந்து சூரியன் ஈஸ்ட்ல இருந்து வெஸ்டுக்கு போறார். ஆனா நான் இதை சொல்லும் போதே எனக்கு தெரியும் நம்ம தான் சூரியனை வலம் வரும்னு. ஆனா நம்ம கார்த்தால என்ன சொல்றோம், அர்க்கியம் விடும்போது இது ஈஸ்ட் இது வெஸ்ட் தானே பார்த்து விடுறோம். அப்ப நம்ம கான்டெக்ட்லேருந்து சூரியன் போறார். எப்படி போறார் அப்படின்னு விஷ்ணு புராணம் சொல்றது. ஒரே ஒரு ரதம், அந்த ரதத்துல ஒரே ஒரு சக்கரம் சம்பத்சரம்னு இருக்குமாம். 7 குதிரைகள் இருக்குமாம். காயத்ரி தொடங்கி 7 சந்தசுக்கள். அதை பிடிக்கிறதுக்கு தான் 7 பாம்புகள். அருணன்கிறவன் சாரதி. அப்படி சூரியன் போவார்னு சொல்றது. அப்ப சூரியன் சொல்லிட்டார், நான் போயிட்டே இருப்பேனே, டிராவல் பண்ணிட்டே இருப்பேனே, நான் என்ன பண்ணுவேனே தெரியலையேமான்னுட்டார். அஞ்சனா சொன்னா, எந்த ஸ்கூல்ல போட்டாலும் இந்த குழந்தை ஓடிண்டே இருக்குன்னு டீச்சர் சொல்றா, நீங்களோ டீச்சர் ஓடிண்டே இருக்கள், இந்த மாதிரி டீச்சர் தான் எங்களுக்கு தேவை. இப்ப டீச்சரும் ஓடிண்டே இருக்காருன்னு வச்சுக்கோ, குழந்தையும் ஓடிண்டே கத்துண்டுரும். அதனால வந்து என் குழந்தைய உங்ககிட்ட சேர்த்துடுறேன்னு சொல்லி ஹனுமான் சூரிய தேவதை கிட்ட அத்தனை பாடங்களும் பயின்றார். இப்படி பயின்று என்ன ஆனார்? நவவியாக்கரண பண்டிதரானார். He became extremely adroit, adept and very cognizant, versatile in 9 forms of grammar. இன்னைக்கு சம்ஸ்கிருத பாஷையில் ரொம்ப பிரசித்தமா கொண்டாடக்கூடிய வியாக்கரண கர்த்தாக்களில் பாணினின்னு பேர். அஷ்டாத்தியாயை கொடுத்தவர். அதுக்கு பதஞ்சலி பகவான் மகாபாஷ்யம்னு பண்ணியிருக்கார். இதுக்கெல்லாம் தான் பின்னாடி பட்டத்திரிலாம் பிரக்ரியா சர்வஸ்வம் போன்ற கிரந்தங்கள்லாம் சாதிச்சா இதுதான் பிரசித்தம். ஹேமச்சந்திரா, லல்லா இந்த மாதிரி மக்கள்லாம் கூட நிறைய வியாக்கரணத்துக்கு கொடுத்திருக்கா. நவவிதமான வியாக்கரணம் நமக்கு என்ன தெரியாது. ஆனா அந்த காலத்துல இருந்துதான் அதுல தேர்ச்சி பெற்றவராம் ஹனுமான். அது வரைக்கும் தெரியுது. ரொம்ப படிச்சவர். அவர் படிச்சுட்டு கிளம்பும் போது ஆச்சாரியனை பார்த்து கேட்டார், சுவாமி நான் உங்களுக்கு என்ன, please give me your IFSC details, I will be able to transfer the required fees to you. அப்போ சூரியன் சொல்லிவிட்டார், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. என்னப்பா சூரியனா இருந்துட்டு பணம் கேட்காம இருக்கலே.
அதனால இல்ல இல்ல, நான் என்ன சொல்றது, நீங்க ஏதாவது கையை தட்டி அடியேன் வந்து இன்னொரு ஊர்லேன்னு வந்துட்டு போனேன், ஜாகிரதையா போகணும், பிரார்த்திச்சுக்குங்கோ. அதாவது ஆச்சாரியனுக்கு சம்பாவனை பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்டார். இல்ல, என்னுடைய அம்சமாக சுக்ரீவன் என்கின்ற வானரம் இருக்கின்றார், அவருக்கு எப்பவுமே நீ அட்வைசரா இருந்துடு, you be the so. அதனால அச்சோ ஒருவர் அழகியவா, நீ சோவா இருந்துரு அப்படின்னு. அப்போ ஹனுமான் எப்போதுமே சுக்ரீவனோட இருப்பார். இதுதான் ஹனுமானுடைய பூர்வ சரித்திரம். மறுபடியும் இப்ப ராமாயணத்துக்கு வந்துடலாம். ராமாயணத்துல வரும்போது ஹனுமான் வந்து அவர் எப்படி பிறந்தார் வளர்ந்தார், இந்த பால ஹனுமான்லாம் கார்ட்டூன்லாம் போட்டு அவ முன்னாடி ரெண்டு பேர் பார்த்துட்டா, இதெல்லாம் ராமாயணத்துல இல்ல. It may be very nice for the cartoon, I wouldn't blame the cartoon makers, but don't make the cartoon as the பிரமாணம். புரியுறதோ? இது என்ன எடுத்துன்னா கார்ட்டூன்ல சொல்லியிருக்காரே ஹனுமான் இப்படி வளர்ந்தாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் ஒன்னும் நினைக்கல, வால்மீகி அப்படி நினைக்கல, அவ்வளவுதான். இப்ப இவர் கீழே இருந்தார், ராமர் மேல இருந்தார். ராமரோட ஃபர்ஸ்ட் சதர்ன் அந்த பிரயாணமே சீதாபகரணம் ஆன பிறகுதான். அப்ப சபரி மோட்சத்துக்கு சாட்சிபூதராக இருந்து ஹனுமான் ராமரும் லக்ஷ்மணரும் பிரவேசிக்கிறார் கிஷ்கிந்தைக்குள்ள. இதுதான் அவரோட முதல் என்ட்ரி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஹனுமான் கிட்டேந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? What are our bullet points மாதிரி தெரிஞ்சுக்கலாம்னா அடியேன் முதல் பாயிண்ட் சொல்றேன். ஹனுமான நமக்கு பலசாலியா தெரியும், அதுவா தெரியும், இதுவா தெரியும். ஆனா நீங்க இந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஹனு பட்டிருக்கு. அவருக்கு பேரே ஹனுமான் அப்புறம் தான் பேர் வந்தது. தாடையில் பட்டவன் அப்படின்னு அப்புறம் தான் ஹனுமான், அப்புறம் தான் பேர். அஞ்சனா தேவி சம்பூதா, அஞ்சனாவின் பிள்ளையான ஆஞ்சநேயன். நிஜம் பேர் ஹனுமான் கிடையாது, பிற்காலத்தில் காரணவசமா ஏற்பட்ட பெயர் ஹனுமான். அதுலயும் அடிபட்டிருக்கு. ஆனா அவர் எவ்வளவு சாதிச்சார். இந்த லைஃப்ல பிறக்கும் போதோ வளரும் போதோ ஏதாவது கொஞ்சம் ஸ்பெஷல் அபிலிட்டிஸ் வந்துடுத்துனா you can never ever sit back stating that I am a loser. Hanuman is the best example. லைஃப்ல எப்படி சாதிக்கணும், எப்படி நம்ம ஸ்பெஷல் அபிலிட்டிஸ் எல்லாம் ஜெயிக்கணும், அந்த பேரண்ட்ஸ் எப்படி அந்த குழந்தைகளுக்கு ஊக்குவிக்கணும். ஏன்னா we see a lot of cases. இப்போ நிறைய பெற்றோர்களுக்கு குழந்தைகள் வந்து ஆட்டிஸ்டிக்கா இருக்கா, சிண்ட்ரோமோட இருக்கா. அப்படி இருக்கும்போது அந்த பெற்றோர்கள் they should motivate the child. அதுக்கு எது மோட்டிவேஷன் ஃபேக்டர்னா ஹனுமான். ஹனுமானுக்கு சின்ன வயசுல பட்டது, தாடையில பட்டது, he got, அதனாலதான் ஹனுமான்னு பேரே வந்தது. எப்படி சாதிச்சார் ஒண்ணு. ஆனா இதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. நிறைய தேவர்கள் வரம் கொடுத்ததுனால இந்த குழந்தை ஏற்கனவே ஹைப்பர் ஆக்டிவ், இது இன்னும் கொஞ்சம் அங்க இங்க ஓடி படுத்தி கிடுத்தி இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சது. இது பண்ண ஆரம்பிச்சதுல என்ன ஆயிடுத்து, ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்ற ரிஷிகள்லாம் சேர்ந்து ஒரு சாபம் விட்டாளாம். உனக்கு உன் சக்தி தெரியாது, சக்தி இருக்கு தெரியறதுங்கிற அந்த கர்வத்தினால் தானே இப்படி நீ பண்ற. அவர் கர்வத்துல எல்லாம் பண்ணல, அதனால உன் சக்தி உனக்கே தெரியாமல் போகும். ஆனா ரிஷிகள் சொல்லும் போது ஒரு கேவியட்டோட சொல்லுவா, ஒரு நோட்டோட சொல்லுவா, தெரியாமல் போகும், இன்னொத்தரொன்னுக்கு ஞாபகம் படுத்தும் வரை அப்படின்னு சொல்லிட்டா.